உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, சிம்ம லக்ன நேர்களே, இந்த வீடியோ யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு இந்த ஆண்டு புதிதாக ஒரு உறவு அல்லது ஒரு நட்பு கட்டாயம் வருங்க. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. இந்த புது நபர் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில் வருவதை இந்த ஆண்டு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இந்த வீடியோ எது முக்கியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் உங்களுக்கு உறவுகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெசனா இருந்திருக்கும். உறவுகளால் நீங்கள் பட்ட வலி வேதனைகள் அதிகம். அந்த உறவுகளில் விரிசல்களே ஏற்பட்டிருக்கும். சிம்ம ராசி நேர்களே, உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நொறுங்கி போயிருக்கும். அலுவலகம் ஆனாலும் சரி, கூட ஒர்க் பண்றவங்களும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, ரிலேஷனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனதை எந்த விதத்திலும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இவங்க வாழ்க்கையில கணவன் மனைவியாக இருந்தால் கூட அவங்க வாழ்க்கை ஒரு சுமாராக தான் வாழ்ந்திருப்பாங்க. ஏன் அவங்களுடைய ஏஜ் 20, 40, 60 எது இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த ஒரு உறவுமே உங்களுக்கு அன்பை பரிபூரணமாக வழங்கி இருக்காது. நாம எந்த உறவை எந்த அன்பை எதிர்பார்க்கிறோமோ அதே அன்பு அதே உறவு நமக்கு என்ன தெரியுமா செய்யும்? ஏமாற்றத்தை தரும். நாம் எவ்வளவு அன்பை கொடுத்து அன்பை எதிர்பார்க்கிறோமோ அங்க ஏமாற்றம் மட்டும் இல்லைங்க, நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறதும் தெரியும். இது நம்மளுடைய முதல் பிரச்சனை என்ன தெரியுமா சிம்மராசினியர்களே? அன்பை கொடுத்து விட்டு அந்த அன்புக்காக ஏமாறுறது தான். ஏமாறுறதுன்னு கூட சொல்றதை தாண்டி ஏங்குறதுன்னு சொல்லலாம். ஒண்ணு, இந்த அன்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்ல எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறது. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பது. எது உண்மையான அன்பு என்று தெரிந்து கொள்வதற்குள்ளேயே 50 வயசு முடிஞ்சிருது. நிறைய சிம்மராசிக்காரங்க 12 வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு கூட அந்த அன்பு ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்பதை யோசிக்கிறார்கள். சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுடைய மூன்றாம் வீடு என்ன தெரியுமா? சுக்கிரன் வீடு, துலாம் ராசி. அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசைகள் எதிர்பார்ப்புகள் எல்லா கட்டத்திலையும் இருக்கும். வாழ்க்கை இன்னைக்கு இந்த நிமிஷமா நமக்கு மாறிடாதா அப்படிங்கிற ஏக்கமும் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த 2025 ஒரு நட்பும் உறவும் வரப்போகிறது அப்படிங்கிறத அந்த வீடியோல சொல்ல போறேன். என்னோட சேனலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசி நேர்களே, வாழ்க்கையில் எல்லா விதத்திலுமே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நீங்க தான். உங்க குடும்ப ஸ்தானாதிபதி புதன். ஒரு குடும்பத்தை எப்படி கொண்டு போகணுங்கிற தெளிவான முடிவும் சிந்தனையும் உடையவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு அவமானையும் அசிங்கத்தையும் சந்திக்கிறார்கள். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில ஒரு போர் வீரன் மாதிரி, ஒரு குதிரை மாதிரி ஓடிட்டே இருக்காங்களே தவிர, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு அவமானம் வந்தாலும் சரி, ஏதோ போயிட்டே இருக்க வாழ்க்கைன்னு தான் போறாங்களே தவிர எந்த இடத்திலும் அவர்களுக்காக அவர்கள் வாழ்ந்ததே கிடையாது. அப்படி என்ன சிம்மராசிக்காரங்க எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு அன்பு, நம்மளோட பிரச்சனைகளை சொல்வதற்கு ஒரு மனிதர், தலை சாய்ந்து ஷோல்டர்ல படுத்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றதுதான் ஒவ்வொரு சிம்மராசிக்காரங்களும் எதிர்பார்க்கிறாங்க. நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் சொல்றேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய சிம்மராசிக்காரருடைய பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி. இந்த மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுகிறது. என்ன மன ரீதியான கஷ்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனதுல என்ன இருக்குங்கிறத வெளிப்படையா வேற யார்ட்டையும் ஷேர் பண்ண முடியாத நிலை இருக்கு பாருங்க, அதுதான். ஒவ்வொரு சிம்மராசிக்காரர்களும் பணத்தால் ஏமாற்றப்படுகிறார்கள். அன்பின் மறைமுக எதிர்பார்ப்புகள் என்ன தெரியுமா? ஒரே விஷயம், பணம் தான். தன்னுடைய அன்புக்கு ஏங்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன செய்யறாங்கிறத தெரியாம அவங்க அன்பை துஷ்பிரயோகம் பண்றாங்க. நம்ம சாப்பிட்டோமா, நம்ம தூங்குறோமா, நம்ம என்ன வேதனைப்படுறோம் அப்படிங்கிறதுலாம் முக்கியமே இல்லை. அவங்க சந்தோஷமா இருக்காங்களா, அவங்க நிம்மதியா இருக்காங்களான்னு மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர எந்த சிம்ம ராசிக்காரர்கள் நிம்மதியா இருக்கிறாங்கன்னு யாருமே யோசிச்சே கிடையாது. நம்ம யார்கிட்ட க்ளோஸா வேணா போய் பேசி பாருங்க, பழகி பாருங்க, பிரச்சனை அப்படிங்கிறது அடுத்தது வந்துடும். சரி, நம்ம அட்வான்டேஜ் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா சிக்கல் வந்துடும். இவங்க தான் நமக்கு பெஸ்ட் நினைச்சு பழகலான்னு போனா அதுலயும் பிரச்சனை, பேச மாட்டாங்க. எந்த ஒரு ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் சரி அது நடக்க மாட்டேங்குது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா சிம்மராசினியர்களே, எல்லா சிம்மராசிக்காரங்களுக்கும் இது பொருந்தும், செக் பண்ணி பாருங்க. எந்த வாழ்க்கையில் சரி, எந்த இடத்திலும் சரி, பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நம்ம சில விஷயங்கள் செஞ்சாலும் அவங்க சந்தோஷமே பட மாட்டாங்க, ஏன் திருப்தியே பட மாட்டாங்கன்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்கள் என்னைக்குமே கண்ணாடி மாதிரி தான், அடுத்தவங்களுக்கு ஒரு பிம்பமா இருக்க முடியுமே தவிர தன்னுடைய அழகுக்கும் தன்னுடைய சந்தோஷத்திற்கும் வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அதாவது தன்னுடைய கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, கட்டிய கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, யாருமே சிம்ம ராசிக்காரங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, ஏன் இதை சொல்றாங்க அப்படிங்கிறது கூட சொல்ல முடியாது. எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறது ஏமாற்றத்தையே முடிஞ்சிடும். உங்கள் வாழவே முடியாத காரணம் ரெண்டே ரெண்டு தான். தைரியமா முடிவெடுத்து எதையும் வெளியில சொல்ல முடியாது. அதே நேரத்துல நம்ம ஒரு தடவை முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளை சுத்தி உள்ளவங்களே நம்மளை குழப்பி விட்டுருவாங்க. That means brain wash பண்ணி நம்மளை ஏமாத்திடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
இன்னொரு விஷயம், இவர்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உறவுகள் நமக்கு ஒரு லாக்கை உருவாக்கிடுறாங்க. நண்பர்களே நம்மளுக்கு அதிகமான வலியை தருகிறார்கள். அழாத சிம்மராசிக்காரர்கள் அன்புக்காக கெஞ்சாத நாள் கிடையாது. நம்மளை யாரான்னு புரிஞ்சுப்பாங்க, நம்மளுக்கு ஒரு தவறு நம்மளை சுத்தி நடக்குது பரவாயில்ல, நம்மளை ஒரு நாள் உணருவாங்கங்கிறதுக்காகவே நிறைய விஷயம் கேவலமான விஷயங்களை கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. அந்த தவறுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்களாக தான் இருப்பாங்க. இன்னொரு விஷயம், அதே சிம்ம ராசிக்காரங்க தப்பு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தவறுக்கு யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் இருக்கிறவங்க தான். என்னைக்குமே அவ்வளோ சீக்கிரமா ஒரு தவறை சிம்ம ராசிக்காரங்க பண்ணிடவே மாட்டாங்க. அப்படி அவங்க பண்றாங்கன்னா அவங்களுடைய ஆப்போசிட்ல உள்ளவங்க இவங்களை புரிஞ்சுக்காம அவங்க கொடுக்கக்கூடிய சில மென்டல் டார்ச்சர்னால மட்டும்தான் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஒரு விஷயம் சொல்றேன் சிம்மராசிக்காரங்களே, எனக்கு சாப்பாடு வீட்டுல இல்லை, நிம்மதி இல்லை, தவறான செயல் நடக்குது அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் உங்கள் சுற்றி உள்ள உறவுகள் தான். ஒரு மனிதர் புது புது பிரச்சனையை அனுபவிக்க முடியும், சந்திக்க முடியும், புது நோய்களை பேலன்ஸ் பண்ண முடியும்னா அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அடுத்தது என்ன வரும், அடுத்த பிரச்சனை என்ன, நம்ம வாழ்க்கையில என்ன ஒரு பிரச்சனை முடிஞ்சாலும் அடுத்த பிரச்சனை ஏன் ரெடியா இருக்குன்னு யோசிச்சு யோசிச்சு மன அழுத்தம், மனவலி வந்துடும் சார். ஒவ்வொரு நாளும் ஒரு செங்கல்ல தூக்கி வைக்கிற மாதிரி வீடை கட்டி முடிச்சா அந்த வீட்டுடைய அஸ்திவாரத்திலே பிரச்சனைன்னு சொல்லும் போது அவங்க யார்கிட்ட போய் நம்மளுடைய வருத்தத்தை சொல்வது அப்படிங்கிற வேதனையும் துன்பமும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ மூலியமா ஒன்னேன்னு சொல்றேன், 2025 கண்டிப்பா நல்லா இருக்க போகுது, சூப்பரா இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகிறது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். நீங்க சொன்னா சார் எவ்வளவு நட்பு வந்துட்டு இருக்கு, இதுக்கப்புறம் அடி வாங்குறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை சார், அன்பால் என் பெயரை வைத்து என்னுடைய பிஸ்னஸ் ஏமாத்திட்டாங்க, என்னுடைய பெயரை ஏமாத்தி விட்டார்கள், என் சொந்த உறவுகள் சொல்லிக்க முடியாத சில பிரச்சனைகள் பண்ணும்போது அந்த மனசு ரணம் இருக்கு பாருங்க, நைஸா வாழைப்பழத்துல ஊசியை குத்தினா மாதிரி வலி வேதனைகளை கொடுக்குது சார். ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒவ்வொரு சிம்மராசினியர்களும் இந்த ராகு கேது பயிற்சி முதல் முறையாக கேது பகவான் உங்க குடும்பஸ்தானத்திலிருந்து வெளில போறார். இந்த குடும்பஸ்தானத்திலிருந்து கேது வெளில போகும்போது குடும்பத்தில் ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன். ஏன்னா கேதுனா ஞானக்காரகன். ஸோ இப்படி வரும்போது என்ன ஆகும்னா அடுத்த 18 மாசமும் உங்களுக்கு சாதகமா வரப்போகுது. வாழ்க்கையிலே உங்களை தட்டி உட்கார வச்ச நீங்க இனிமே யார் மனசையும் கவலைப்படாம டச் பண்ணாலும் பரவாயில்லன்னு ஆனந்த பூங்காற்று வீச போகிறது அப்படின்னு சொல்லலாம். அன்பான பரிசு உங்களுக்கு உருவாக போகிறது. நீங்கள் எதை நல்லது என்று நினைக்கிறீர்களோ அது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். உண்மையிலேயே நமக்கு ஒர்த்தான ஒரு பர்சன் அப்படிங்கிறது லைஃப்ல உண்டுங்க. ராகுக்கு இணையான சனி பகவானின் ஆதிக்கமும் இந்த ஆண்டு உங்களுக்கு சேரும் போது விபரீத ராஜயோகம் ஏற்பட போகிறது. நல்ல பரிசுகள், நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும்னு சொல்லலாம். அதை பரிபூரணமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை என்னைக்குமே வாழ்க்கையில விட்டுறக்கூடாது. நமக்கு ஒரு ஃப்ளைட்டு கிடைக்குது, நமக்கு ஒரு டிக்கெட் கிடைக்குது, நம்மளுக்கு ஒரு வாய் சோறு கிடைக்குதுன்னா கூட கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. நம்ம வாழ்க்கையில முக்கியமா ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும் சிம்மராசினியர்களே. ஒண்ணு, உங்களுக்கு உண்டான நல்ல சூழ்நிலையை தெரிந்து கொண்டு வாழ்க்கையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையை சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நேரத்தை ஒதுக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா வாழ்க்கைங்கிறது உங்களுக்கானது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வரக்கூடிய உறவுகளுக்கானதா மட்டும்தான். நமக்கு எதை நேரமும் காலமும் சாதகமா இருக்கோ அந்த நேரத்துல நினைச்சதும் நல்லதும் அதிகமாக நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களை, இழந்தது போதும், அவமானப்பட்டது போதும். ஏன் உங்க வாழ்க்கையில நீங்கள் உங்களுக்காக யோசிக்கின்ற நேரமும் உங்களுக்காக செயல்படுத்தக்கூடிய நேரமும் வந்து விட்டது அப்படிங்கறத சொல்லலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இதை விட ஒரு பெஸ்டான வீடியோல கண்டிப்பா வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். இந்த ஆண்டு புதிய உறவு, நட்பு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். கண்டிப்பா இதை உங்களுடைய அத்தனை சிம்மராசினியர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் கண்டிப்பா வருங்க. நன்றி. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க.